ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவனின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அவ்வாறு வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் நற்றாய் செவிலிக்கு கூறல் என்ற தலைப்பில் வாலி மா மணி மன்று இறைவனே எனக்கு மாலை வந்து அணிந்தானன் என்றாள். ஊழிதோறும் ஊழி உழவினும் அழியா உடம்பெனக்கு அளித்தனன் என்றாள். ஆழி சூழ் உலகோடு அண்டங்கள் அனைத்தும் அழிக்க என்று அருளினான் என்றால் ஏலியன் மாடமிசை உற வைத்தனன் என்றனன் எனது மெல்லியலே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். வாலி மா மணி மன்றில் இறைவனே, பரமாகாசம் அனாதி, அதற்கு காரணமான கடவுள் அனாதி. அவர்தான் எல்லா உலகங்களையும் இயக்கக்கூடிய தனித்தலைமை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். பேரறிவு எனக்கு மாலை வந்து அணிந்தனன் என்றாள். உலகியலில் மாப்பிள்ளை பெண்ணுக்கு மாலை அணித்து வாழ்க்கை துணை நலம் ஏற்பார். அருளியலில் ஆன்மாவாகிய பெண்ணுக்கு கடவுள் மாலை அணிவித்து இந்த ஆன்மாவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ஆன்மாவுக்கு மட்டும் ஏன் மாலை அணிவித்தார் என்றால், இந்த ஆன்மாவை வருவிக்க உற்றது அவரே. அகம் என்பது ஆன்மா. இதுவரை வந்த ஆன்மா யாவும் ஆன்ம அறிவை கொண்டு அறியவில்லை. இந்த ஆன்மாவின் இயற்கை குணமாகிய ஜீவகாருண்யம் செய்ய 23/5/1867 வைகாசி 11 தருமச்சாலை நிறுவி கோடான கோடி ஏழைகளின் பசியை போக்கி பாடுபட்டது. அவர் எல்லா உயிரிலும் உள்ளதால் இவரின் மேலான புண்ணிய செயலால் அவருக்கு இவரின் செயல் பிடித்தது. அதனால் அவர் தர்மசாலையிலே ஒரு பகலில் வழங்குகிறார். தவத்தால் பெறக்கூடிய எல்லா பயன்கள் யாவும் பலனை பெற்றவர். மேலும் உலகியல் பொருள் புகழாதியை விடுத்து மரண துன்பம் நீக்கி சிவதுரியம் எப்போ தருவார் என எண்ணி எண்ணி அவரிடம் அன்பும் உயிரல்பால் தயவும் கொண்டு கண்களில் நீர் பெருகி பெருகிய நீர் ஊற்றெழுந்து உடம்பு யாவும் நனைந்து நனைந்து விண்ணப்பம் செய்த வண்ணம் இருந்ததால் கல்லாய மனம் கரைய பொன்னொழி கூடி சுத்ததேகம் பெற்றார். சுத்ததேகம் பார்க்கலாம், பிடிக்கலாம். மேலும் ஆண்மனே ஒருமைப்பாட்டு உரிமையுடன் தொடர்ந்து ஜீவகாருண்யம் செய்ய செய்ய சார் உலக வாதனை தவிர்ந்தவுடன் உலக அறிவு கடந்து அருள் அறிவில் அறிவினில் ஓர் அறிவாய் நிற்கும்போது கோடான கோடி ஏழை பசியை போக்கதால் இவர் பசி நின்றவுடன் பிரணதேகம் பெறுகிறார். உணவு தேவையில்லை, அவர் உள் உள்ள ஒளியே அமுதம் ஊட்டும். இப்போ மலம் ஐந்தும் வென்று விட்டார். எண்ணெய யாவும் பெறுகிறார். பிரணவதேகம் உணரலாம், பிடிபடாது. காற்று போல், பூ வாசம் போல், நெருப்பில் உள்ள சூடு போல். மேலும் இவர் அருள் என்பது கடவுள் தயவு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. ஆக சிறிய தயவு கொண்டு இறைவனின் பெருவை பெற முடியும் என உறுதியாக செயல்பட அருள் கூடியது. அருள் என்பது கடவுள் தயவு. கடவுள் தயவு உடன் கூடியவுடன் அருட்சக்தியாக பேராற்றல் எல்லா வளமும் வழங்குகிறது. என்னை போல் உலக உயிர்கள் யாவும் பெற வேண்டும் என இவர் கண்ணீர் சிந்தி விண்ணப்பம் செய்கிறார். கடவுள் இதுவரைக்கும் யாருக்கும் வழங்காத தன்னுடைய அருள் ஒளியை வழங்குகிறார். அவர் அருள் ஒளி கூடியதனால் உடல் வேதியியல் மாற்றம் பெற்று ஒளி தேகமாகிறது. இந்த தேகம் தோன்றும், மறையும், மறையும், தோன்றும், ஒளிந்து மறைந்து நின்று காரையப்படும். இப்போ இவரிடம் அருள் பூரணமானதால் கடவுள் நிலையறிந்து அம்மயமாகிவிட்டார். ஊழிதோறும் ஊழி உளவினும் அழியா உடம்பெனக்கு அளித்தனன் என்றாள். புத்திய மலப்பினி புழுக்கும் உடம்புதான் சித்தியல் சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால் நித்தியமாகிய நிகழும் என்பது சத்தியம் சத்தியம் என சகத்துள்ளீர்களே எனவும், இறந்து இறந்து இழைத்தது எல்லாம் போதும், இந்த உடம்பே இயற்கை உடம்பாக அருள் இன்னமுதம் அளித்து என் புறம் தழுவி அகம்புணர்ந்து கலந்து கொண்டு என்னாலும் பூரணமாம் சிவபோகம் பொங்கியிட விளைந்தேன், மெய்யளிக்க வேண்டுமென்றேன், விரைந்தளித்தான் எனக்கே ஏற்றாலே இழிவென நினையாதீர் என்கின்றார். மேலும் ஊன உடம்பே ஒளி உடம்பாய் ஓங்கி நிற்க ஞான அமுது எனக்கு நல்கியது என்கின்றார். மேலும் கற்றேன் சிற்றம்பல கல்வியை கற்று கருணை நெறி உற்றேன், எக்காலமும் சாகாமல் ஓங்கும் ஒளி வடிவம் பெற்றேன் என்கின்றார். ஆழி ஆழி கடல் கடல் சூழ் உலகனைத்தும் அண்டங்கள் அனைத்தும் அழிக்க என்று அருளினான் என்றார். இறைவன் இவரின் ஜீவதெய்வு பூரணமாதான் இரண் நிலையென ஏம்பு மேல் நிலையில் அவர் பூரணமாக பொருந்தியதால் இறைவனின் தயவு பேராற்றலை அளித்து அண்டக்கோடி காணும் கண்கள் எய்தியே எல்லா உலகம் என்வசம் ஆயின என்கின்றார். ஏலியன் மாடமிசை உற வைத்தால் ஆறு ஆதாரம் கடந்தால் நிராதாரம் எனும் ஏழாவது மாடம். இது ஜீவதேவால் நேரடியாக ஏழாவது மாடம் கூடுவது. ஆணி பொன்னம்பல காட்சியில் கூடத்தை நாட புருவ மத்தியில் கூட அக்கூடமேல் ஏழ்நிலை மாலம் இருந்ததடி அம்மா என்பார். ஈசன் அருளால் கடலில் ஏற்றதொரு ஓடம், ஏரிக்கரை ஏறினேன் இருந்ததொரு மாடம், தேசுதோறும் அம்மாட நடு தெய்வமணி பீடம், தீப ஒளி கண்டவுடன் சேர்ந்தது சந்தோஷம் என்கின்றார். எனது மெல்லியலே ஜிவகாருண்ய வல்லபத்தால் ஆன்மாவை மென்மையாக தெய்வ பேராற்றல் மாற்றியது. ஆக நாமும் பாடுபட்டால் நம்மையும் மாற்றும், நாமும் அந்த நிலையை அடையலாம் என உறுதி செய்கின்றார். ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.